ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்குப் பிறகு இந்தியாவின் பெருமைமிகு பிரமோஸ் ஏவுகணை உலகளவில் பெரும் புகழை பெற்றிருக்கிறது. இந்த அதிவேக ஏவுகணை ஒலியின் வேகத்தை விட மூன்று மடங்கு வேகத்தில் பறக்கும். இதன் அடிப்படை தூரம் இருநூற்று தொன்னூறு கிலோமீட்டர். ஆனால் தற்போது புதிய மாடல்களில் இது ஐநூறு அல்லது எண்ணூறு கிலோமீட்டர் வரை சென்றடைகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பிரமோஸ் ஏவுகணை முக்கிய பங்கு வகித்தது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் பாகிஸ்தானுக்கும் பயங்கரவாத அமைப்புகளுக்கும் இந்தியா தரும் தெளிவான எச்சரிக்கையாக இருந்தது. நிலம், கடல், வானம் என எந்த திசையிலிருந்தும் தாக்கக்கூடிய திறன் கொண்டது இந்த பிரமோஸ். இந்தியா மற்றும் ரஷ்யா இணைந்து உருவாக்கிய இந்த ஏவுகணை அதிவேகம், துல்லியம் என சிறப்பு தகுதியால் உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்துள்ளது. தற்போது பதினேழு நாடுகள் வரை இந்த ஏவுகணையை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு ஜூன் பன்னிரண்டாம் தேதி முதன் முதலாகச் சோதிக்கப்பட்ட இந்த ஏவுகணை தொடர்ந்து பல மேம்பாடுகளுடன் இன்று இந்தியாவின் மிக வேகமான ஏவுகணையாக விளங்குகிறது. இது இருநூறு முதல் முன்னூறு கிலோ வரை வெடிகுண்டுகளை ஏற்றி செல்ல முடியும். மேலும் தரையில் இருந்து வெறும் பத்து மீட்டர் உயரத்தில் கூட பறந்து துல்லியமாக இலக்கை தாக்கும் திறன் கொண்டது.